ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 143வது தலைப்பு, ஆதர்ஷ நிலையும் நடைமுறை சாத்தியமும் தொடர்ச்சி. சந்நியாசி விஷயம் வேறு. அவனுக்கு பெண்டாட்டி பிள்ளை குட்டி இல்லை, சமூக விசாரமும் இல்லை. லோகம் எப்படி போனாலும் அதை பற்றி அவனுக்கு பொறுப்பு ஒன்றுமில்லை. பரமாத்ம சிந்தனையாகவே இவன் இருப்பதால் பிரேமஸ்வரூபமான அந்த பரமாத்மாவின் அருள் தன்னால் இவன் வழியே சர்வ ஜனங்களுக்கும் பாய்ந்து நல்லது செய்ய வேண்டுமே தவிர இவனாக காரியத்தில் இறங்கி சமூகத்துக்கு எதுவும் செய்ய வேண்டுமென்பதில்லை. இவன் பரமாத்மாவை அடைகிறதேதான் சமூகத்துக்கும் செய்கிற உபகாரம். அதனால் இவனுக்கு துஷ்ட சிக்ஷணம், யாகம் ஆகிய எதையும் கடமையாக கொடுக்கவில்லை. பரிபூர்ண அஹிம்சா தர்மமே இவனுடைய தர்மம் என்று வைத்திருக்கிறது. இந்து மதத்தின்படி ஒரு தினசிலும் ஹிம்சைக்கு காரணமாக இல்லாமல் ஒரு இலையை கூட கிள்ளக்கூடாது என்கிற அளவுக்கு தீவிரமான அஹிம்சைக்கு அதிகாரியாக வைத்திருப்பது சந்நியாசியைத்தான். இப்படி வர்ணமென்றும் ஆசிரமம் என்றும் தர்மங்களை பிரித்து கொண்டதால் தான் மற்ற எந்த மதஸ்தர்களாலும் முடியாத மிக மிக உயர்ந்த கொள்கைகளை நம் மதஸ்தர்களில் ஏராளமானவர்கள் அனாதி காலம் தொட்டு அழியாமல் காப்பாற்றி வந்திருக்கிறார்கள். மற்ற மத புருஷர்களின் உபதேசத்தையே இன்றைக்கு இருக்கிற நம்மவர்கள் எடுத்துக்கொண்டு, ஆனால் அவர்களைப் போல் ஆத்ம சம்பந்தமாகவும் இல்லாமல் பெரும்பாலும் அரசியல் நோக்கத்திலேயே எல்லாரும் ஒன்றுதான், எல்லாரும் எல்லா காரியங்களையும் செய்யலாம் என்று ஆரம்பித்து ஒவ்வொரு உயர்ந்த கொள்கையாக விட்டுவிடும்படி பண்ணி தர்மத்தில் குழப்பம் உண்டாக்கி வருகிறார்கள். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்பதிலே இப்படி அதிகார பேதம் பண்ணி எவனோ ஒருத்தனுக்கு பரம உத்தம தர்மத்தை விதியாக வைக்கிற தாத்பரியம் அடங்கி இருக்கிறது. அத்தனை பேரும் நல்லவனாகத்தான் இருக்க வேண்டுமென்றால் முடியாது. ஒரு நல்லவன் இருந்தாலே அவனை உத்தேசித்து அத்தனை பேருக்கும் மழை பெய்து விடுகிறது என்று பழமொழி சொன்னார்கள். சமூகத்தில் ஒரு பிரிவு உத்தம தர்மத்தை அனுஷ்டித்தாலே போதும், அதன் பலன் அத்தனை பிரிவுகளையும் சேர்ந்துவிடும். சிலருடைய அனுஷ்டானத்தாலேயே சகலருக்கும் தர்ம மழை, அன்பு மழை, ஆண்டவனுடைய அருள் மழை கிடைத்து விடும்படியாக வர்ணாசிரம விபாகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.
தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.